சாஞ்சி இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் ராய்சன் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய ஊராகும். இது மாநிலத்தின் நடுப்பகுதியில் போபாலில் இருந்து வடகிழக்கே 46 கிலோமீட்டர் தொலைவிலும், பெசுநாகர், விதிசா ஆகிய இடங்களில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. கிமு 3ஆம் நூற்றாண்டு தொடக்கம் முதல் கிபி 12ஆம் நூற்றாண்டு வரையிலான பழமை வாய்ந்த பல பௌத்த நினைவு சின்னங்கள் இங்கே உள்ளன. சாஞ்சியில் 3 ஸ்துபிகள் உள்ளன. இந்த 3 ஸ்துபிகளும் உலக சமய பண்பாட்டு தலங்களாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இந்த 3 ஸ்துபிகளும் உலகின் மிக பழைய கற்கட்டிடங்களாக கருதப்படுகின்றன. சாஞ்சியில் உள்ள பெரிய ஸ்துபி தொடக்கத்தில் கிமு 3ஆம் நூற்றாண்டில் பேரரசர் அசோகரால் கட்டப்பட்டது. அசோகரின் மனைவி தேவி சாஞ்சிக்கு பக்கத்தில் உள்ள ஊரைச் சேர்ந்தவர். குன்றுகளின் மேலுள்ள அழகான இந்த நகரத்தில் ஸ்துபி கட்ட முடிவு செய்தார். அவரின் மேற்பார்வையில் முதல் ஸ்துபி பிரம்மாண்டமாக கட்டப்பட்டது. மௌரிய வம்சத்துக்கு பின் வந்த குஷானர்களும் அவர்களுக்கு பின் வந்த அரசர்களும் மேலும் பல ஸ்துபிகளை கட்டினர். முதல் ஸ்துபிக்கும் மெருகூட்டப்பட்டது. இந்த ஸ்துபியை சுற்றி மரவேலியும் 4 பக்கங்களிலும் தோரண நுழைவாயில்களும் அமைத்தனர். அதற்கு பின் வந்த குப்த வம்சம் புத்த மடாலயங்களையும் விகாரங்களையும் கட்டி சாஞ்சியை மேலும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக மாற்றினர். புத்தரின் சிலைகளும் மற்ற சிற்பங்களும் இங்கு வடிக்கப்பட்டன. கிபி 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டு வரை சாஞ்சி மிகவும் உன்னத நிலையில் இருந்தது. இது புத்த மதத்தின் தாயகமாக பார்க்கப்பட்டது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வரைபடமானது சாஞ்சி ஸ்துபி நீள அகலங்களையும் மற்றும் அங்கு உள்ள ஒவ்வொரு பகுதிகளும் எந்த வருடத்தில் கட்டப்பட்டது என்பதை பற்றியும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
அசோகருக்கு உரித்தான அந்த Asoka சக்கரம் மற்றும் சிங்கங்களின் உருவங்கள் பொறிக்கப்பட்ட தூணானது ஸ்தூபிக்கு வெளியே அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் 4 நுழைவாயிலிலும் பில்லர்ஸ் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த ஸ்துபியானது ஒரு முட்டை வடிவிலான கட்டடம் போன்ற அமைப்பாகவும் இது 150 BC ஏற்படுத்தப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்துபிக்கு மேலே அம்பர்லா ஸ்டிக் குடை போன்ற ஒரு அமைப்பும், ஸ்துபியை சுற்றி காம்பவுண்டு சுவர் போன்ற ஒரு அமைப்பும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த காம்பவுண்டு சுவர் போன்ற அமைப்பானது 150 BC கிமு 150ஆம் ஆண்டு கட்டப்பட்டுள்ளது. இந்த வரைபடத்தின் மூலம் சாஞ்சி ஸ்துபியின் அமைப்பு, அதோட கட்டிட வேலைப்பாடு, கட்டிட திறமை இங்கு நமக்கு வெளிப்படுகிறது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட இந்த கட்டிடமானது இன்றும் நம்மிடையே ஒரு நினைவு சின்னமாக நீங்காது இடம் பிடித்துள்ளது. 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சாஞ்சியின் முக்கியத்துவம் படிப்படியாக குறைந்தது. கிபி 1818 ஜெனரல் டெய்லர் என்ற ஆங்கிலேயர் பாதி புதைந்திருந்த சாஞ்சியை கண்டுபிடித்தார். 1912 தொல்லியல் துறையின் பொது இயக்குநராக இருந்த ஜான் மார்ஷல் சாஞ்சியை முழுவதுமாக புதுப்பித்தார். சாஞ்சியில் நிறைய ஸ்துபிகள் இருந்தாலும் 3 ஸ்துபிகள் மிகவும் பிரபலமானவை. அசோகரால் கட்டப்பட்ட முதல் ஸ்துபி பிரம்மாண்டமானது. 215 அடி உயரமுள்ள குன்றின் மேல் அரைக்கோள வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்துபியின் 4 திசைகளிலும் மிக நேர்த்தியாக செதுக்கப்பட்ட சிலைகளுடன் கூடிய தோரண வாயில்கள் உள்ளன. தெற்கு தோரண வாயிலில் புத்தரின் பிறப்பு, அவர் வாழ்க்கையில் நடந்த அதிசயங்கள் மிக அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. இதன் அருகே ஒரே கல்லிலால் ஆன 42 அடி உயர Asoka தூண் நிறுவப்பட்டு இருக்கிறது. உச்சியில் 4 திசைகளை நோக்கி 4 சிங்கங்கள் இருந்தன. காலப்போக்கில் தூண் உடைந்து விட்டது. உடைந்த பாகங்கள் அருகில் உள்ள அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளன.
மற்றும் ஒரு சிற்பத்தில் அசோகர் ராமகிராமா என்ற இடத்திற்கு வருகை தந்ததை குறிக்கும் சிற்பம் இங்கு அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது ஸ்துபியை சுங்க வம்சத்தினர் கட்டினர். புத்தருடைய சீடர்களின் நினைவு சின்னங்கள் இந்த ஸ்துபிகளில் உள்ளன. ஒவ்வொரு சிற்பங்களும் மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் செதுக்கப்பட்டுள்ளன. அதில் ஒரு சிற்பத்தில் புத்தர் போதி மரத்து அடியில் அமர்ந்து தவம் செய்வது போன்ற காட்சியும் அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. மற்றொரு சிற்பத்தில் போதி மரத்தடியில் புத்தரின் சீடர்கள் அமர்ந்திருப்பது போன்றவும் காட்சிகள் செதுக்கப்பட்டுள்ளன. சக்ரா மற்றும் சிங்கங்கள் தலையுடன் உள்ள அமைப்புகள் செதுக்கப்பட்டுள்ளன. அழகான கைப்பிடிசுடன் கூடிய மாடிக்கு செல்வதற்கான படி இங்கு அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. அதன் மீது ஏறி மாடிக்கு செல்வது மட்டுமல்லாமல் அந்த ஸ்துபியை முழுவதுமாக நாம் வலம் வந்து மேலிருந்து சாஞ்சி நகரை பார்க்கக்கூடியதற்கான ஒரு வாய்ப்பும் நமக்கு ஏற்படுகிறது. இந்த ஸ்துபியை சுற்றிலும் 4 பக்க நுழைவாயிலும் உள்ள பில்லர்ஸ் அழகாகவும் நேர்த்தியாகவும் கட்டப்பட்டுள்ளது. ஆங்காங்கே புத்தரின் சிலைகள் செதுக்கப்பட்டுள்ளன. ஏறக்குறைய 1000 ஆண்டுகள் வரை மொத்தமாக முக்கியமான வழிபாட்டு தலமாக இந்த சாஞ்சி ஸ்துபி இருந்துள்ளது. இதனை பற்றிய குறிப்புகள் மகாவம்சத்தில் ஏராளமாக இடம்பெற்றுள்ளன. அசோகரின் மகன் மகேந்திரன் இலங்கைக்கு புத்த மதத்தை பரப்புவதற்காக செல்வதற்கு முன்னர் ஒரு மாத காலம் இங்கு தங்கியிருந்ததாக சொல்லப்படுகிறது. 2000 ஆண்டுகள் பழமையான இந்த சாஞ்சி ஸ்துபி இன்றளவிலும் ஒரு நினைவு சின்னமாக அசோகரின் வரலாற்றையும் பண்டைய கால இந்தியர்களின் சிற்ப வேலைப்பாடு, கட்டிட நுணுக்கம் போன்றவற்றை அழகாக நமக்கு பறைசாற்றுகிறது. சாஞ்சி ஸ்துபி இந்திய மக்கள் அவசியம் சென்று பார்க்க வேண்டிய அற்புதமான இடம். நன்றி.